உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபது சேலம் கிழக்கு மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி ஒன்றியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் திருமாவளவரின் வழித்தோன்றல் க கரும்பாயிரம் அவர்களின் சீரிய தலைமையில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி நான்காவது புகழஞ்சலி நினைவு நாள் டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று சேலம் மாவட்டம் சர்க்கார் கொல்லப்பட்டி ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் அன்பாலயத்தில் சிறப்பு விருந்தினராக சேலம் மாநகரம் மேற்கு சரகம் காவல் உதவி ஆணையாளர் உயர்திரு நாகராஜ் அவர்கள் உலக மாமேதை சட்ட சிற்பி அண்ணல் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து குழந்தைகளோடு மௌன அஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர் மதிப்பிற்குரிய பாலு அவர்கள் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கினார். சேலம் கிழக்கு மாவட்ட நில உரிமை மீட்பு இயக்கத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர் கு அமாசி என்கின்ற மனோஜ் அம்பேத்கர் அவர்கள் குழந்தைகளுக்கு அம்பேத்கர் அவர்களின் வரலாற்று புத்தகங்கள் வழங்கினார். இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை வாழப்பாடி ஒன்றிய அமைப்பாளர் கரும்பாயிரம் அவர்கள் நோட்டு பேனா புத்தகங்களை வழங்கி நினைவேந்தல் நிகழ்ச்சியை சிறப்பு செய்தார். இதில் முருகன், மணிகண்டன், பிரகாஷ் மற்றும் இருபதற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது.
உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.